நடுவண் கல்வி வாரிய பள்ளிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. சிபிஎஸ்இ எனப்படும் நடுவண் கல்வி வாரியத்தின் கீழ் செயல்படும் பள்ளிகளில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கியது. தமிழ்நாடு உள்பட நாடு முழுவதும் 8000 பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இந்த தேர்வில் பங்கேற்றனர். சுமார் 44 லட்சம் மாணவ மாணவிகள் இந்த தேர்வை எழுதினர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை நாடு முழுவதும் 24,12,000 மாணவர்களும், 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 17,88,000 மாணவர்களும் எழுதுகின்றனர். இதற்காக 30,000க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் 7,842 தேர்வு நடுவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வு மையங்களில் 2,10,000 பேர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். காலை 10:30 மணியிலிருந்து நண்பகல் 1:30 மணி வரை தேர்வுகள் நடைபெற்றன. இதேபோல புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளில் உள்ள 185 அரசு பள்ளிகளில் பயிலும் 10,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இன்று தேர்வு எழுதினர். இதற்காக புதுச்சேரியில் 21 தேர்வு நடுவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரி அரசு பள்ளிகளில் முதல் முறையாக நடுவண் கல்வி வாரிய பாடத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் அந்த பாடத்திட்டத்தின் கீழ் மாணவர்கள் தேர்வு எழுதினர். இதனிடையே பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மாணவ மாணவிகள் அனைவரும் பதட்டமின்றி வினாக்களை நன்றாக படித்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப தெளிவாக விடைகளை எழுத வேண்டும். வெற்றியும் சாதனைகளும் உங்கள் பக்கமே, வாழ்த்துகள் என அவர் தெரிவித்துள்ளார்.